ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஷேர்வா, அப்படி இல்லைனா சால்னா, எப்படி வேணாலும் சொல்லலாம். எப்படி சொன்னாலும் அது ஒன்று தான். அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு இந்த கடைகளில், ரோட்டோர கடைகளில் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் இருந்தாலும் சரி, பிரியாணி கூட பார்த்தீங்கன்னா ஷேர்வா அப்படி இல்லைனா சால்னான்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அதை எப்படி வீட்டிலேயே செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நீங்கள் சிக்கன், மட்டன், பீஃப் எது கூட வேணாலும் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கறியை பார்த்தீங்கன்னா வேக வச்சுக்க போகிறோம். இதுவே நீங்கள் சிக்கனுக்கு அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ப்ராசஸை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சிக்கனை முன்னாடியே இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பண்ணோம் அப்படின்னா சிக்கன் வந்து பிஞ்சு பிஞ்சு வந்துடும். ஸோ வந்து மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு சிக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் பாத்திரத்தில் செஞ்சாலுமே வந்து உங்களுக்கு சிக்கன் வெந்துடும். இதுவே மற்றபடிக்கு பீஃப் இல்லைன்னா மட்டனில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை வந்துட்டு கறியை குக்கரில் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சுக்கணும். கறியோட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற இந்த அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ கறிக்கு. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கலாம். கறி வேகிற வரைக்கும் இங்கே இதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் சொல்கிற இந்த அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ கறிக்கானது. ஒரு கடாயில் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக முழு தனியாவை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி முழுசாக தனியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பவுடரே ஆட் பண்ணலாம். ஆனால் பவுடர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக பவுடரை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு போட்டு அதை வறுத்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா பவுட்ரு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கருகிரும். அடுத்ததாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. காரம் உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த காரமே வந்து போதுன்ற அளவுக்கு இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரா. இப்போது இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஆனால் கருக விட்டுறக்கூடாது. நல்லா அந்த ஒரு இது வந்து வறுத்து அந்த ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு இதை வந்து நல்லா பொடியாக அரைச்சிக்கணும். இந்த நர நரன்ட்டு இல்லாமல் நல்லா பொடியாகிற அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஷேர்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா ஒரு பெரிய கடாயில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் அதோட கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மிளகாத்தூளை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இப்போ சொல்கிற இந்த மெஷர்மெண்ட்லாம் வச்சு நீங்கள் பண்ணும்போது காரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்காது, லைட்டாக தூக்கலாக இருக்கும். அப்போ தான் இந்த ஷெர்வா பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா 3 தக்காளியை நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு வேக விடணும்.
கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பை வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கறியை வேக வைக்கும்போது உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கறியை அப்படியே அந்த தண்ணியோட இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ண அந்த மசாலாவை இதுக்கு மேலே போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இந்த மசாலா ஆட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா கிரேவிலேருந்து ஒரு வேறு லெவல் ஸ்மெல் வரும். அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். உங்களுக்கு அந்த சால்னா வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் சீக்கிரமாகவே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை கொஞ்சம் கெட்டி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணுங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைட் ஆயிரும். அதனால் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஷேர்வா பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, நறுக்குன மல்லித்தழை, 1லேருந்து 2 நறுக்குன பச்சை மிளகா இது சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறிட்டு ஒரே ஒரு செகண்டில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கறி ஷேர்வா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பரோட்டா, சப்பாத்தி, ரைஸு, கீ ரைஸு, பிரியாணி எல்லாத்துக்கூடயுமே இது வந்துட்டு சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.